ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கணும். இது வந்து அல்லாஹ் மிகப்பெரிய அளவில் விரும்பத்தக்க ஒரு காரியம் இல்லை. அல்லாஹ் வந்து பெருசாக அதை வந்து நேர்ச்சியை வந்து நேர்ச்சை செய்யுங்க, இதனால் பெரிய நன்மை கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்கிற அளவுக்கு உண்டான காரியம் இல்லை. நேர்ச்சைன்ற ஒரு காரியம் இஸ்லாத்தில் இருக்குது. இது எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது கஞ்சனிடமிருந்து கஞ்சத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக, அவனுடைய கஞ்சத்தனத்தை இருந்து கொஞ்சம் நீக்குவதற்காக, அவன் அவன் செல்வத்தை வெளியே கொண்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கு நேர்ச்சை. ஏனென்றால் நேர்ச்சைங்கிறது என்ன, அல்லாட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சு அல்லாஹ் எனக்கு இதை செஞ்சால் நான் இதை எனக்கு செய்வேன். இப்போ அல்லாட்ட போய் அல்லாட்ட போய் கோரிக்கை வைக்கலாம், அல்லாஹ் தான் நாடியதை செய்வான், அவன் விதியில் எழுதிட்டான் இதுதான் நடக்கும் அப்படின்னு. அப்போ வந்து நேர்ச்சை செய்யும்போது நான் ரசூலுல்லாஹ் நேரடியாகவே சொல்கிறாங்க, நேர்ச்சை என்பது விதியெல்லாம் மாற்றாது, கஞ்சனிடமிருந்து அவனுடைய கஞ்சத்தனத்தை வெளியே கொண்டு அவனுடைய கஞ்சத்தனத்திலிருந்து அவன் நீ நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேர்ச்சை என்று சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நேர்ச்சை வச்சுட்டாங்க அப்படின்னா ஒருத்தவங்க நான் அல்லாவுக்காக நான் நேர்ச்சை செஞ்சிட்டேன் என்று சொன்னால் அந்த நேர்ச்சையை நிறைவேற்ற வேண்டும். யூஃபோன பின் நதரியும் யகாஃபோன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா, அவர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள், தீமை பரவிய நாளை பற்றி அஞ்சுவார்கள். நேர்ச்சை வச்சுட்டா நேர்ச்சை என்ன செஞ்சிடணும், நிறைவேற்றணும். ஆனால் நேர்ச்சையை விட சிறந்தது என்னது? இந்த குகையில் மூணு பேர் தஞ்சம் அடைந்திருந்தார்கள். அப்போ அந்த மூணு பேரும் அவங்க செஞ்ச நன்மைகளை சொல்லி அவங்க குகையில் மாட்டிக்கும் போது அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க. யா அல்லாஹ், நான் இப்படியெல்லாம் வந்து என்னுடைய தாயாருக்கு இவ்வளோ பணிவிட செஞ்சேன், அதனால் இதை எதுக்காக செஞ்சேன், உன் நன்மையை நாடி தான் நான் செஞ்சேன், வேறு எந்த உலக காரியத்துக்காகவும் நான் செய்யலை, உனக்காக நான் செஞ்சேன். நான் செய்வதில் உண்மையாக இருந்ததுன்னா நீ இந்த பாறையிலேருந்து என்னை விடுவின்னு சொன்னாங்க. பாறை கொஞ்சம் நகருது. இப்படியே அவங்கவுங்க செஞ்ச நன்மைகளை சொல்லி ஒரு பெண் தவறான பாதைக்கு அழைக்கும் போது நான் போகலை, இது எதுக்காக செஞ்சேன், உன் நன்மைக்காக செஞ்சேன். அப்போ பாறை இன்னும் கொஞ்சம் நகருது. இப்படியே இன்னொருத்தவங்க அவங்க ஒவ்வொருத்தவரும் அவங்களுடைய நன்மை நாடி என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க செஞ்சதை நன்மையை சொல்லி சொல்லி அல்லாட்ட, யா அல்லாஹ் உனக்காகத்தானே யா அல்லாஹ் நான் செஞ்சேன், எனக்கு அதனால் இந்த காரியத்தை லேசாக்கி யா அல்லாஹ், யா அல்லாஹ் உனக்காகத்தானே செஞ்சேன் அப்படி நீங்கள் கேளுங்க. அதை விட ஒரு அல்லா அல்லாட்ட துவா செய்யலாம், யா அல்லாஹ் எனக்கு இதை கொடு அதை கொடு, அல்லாட்ட நேரடியாக கேட்கலாம். அவங்களுடைய இபாதத்தாளிகள் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து அல்லாட்ட கேட்பாங்க. உஜீபு தாவத்த தாய், அவர்கள் என்னிடமே கேட்பார்கள், நான் அவர்கள் கேட்பதற்கு நான் என்ன செய்கிறேன், உஜீபு, நான் அவர்களுக்கு பதிலளிக்கின்றேன். அவர்கள் என்னிடமே கேட்கட்டும், அவர்கள் என்னிடமே கேட்கட்டும், நான் அவர்களுக்கு பதில் பதிலளிக்கிறேன், அவர்களிடம் கேட்டால் நான் பிரார்த்தனைக்கு பதிலளிக்கிறேன் என்று இறைவன் சொல்கிறான். அப்போது அதன் அடிப்படையில் வந்து இறைவனிடம்தான் கேட்கணும். இந்த நேர்ச்சையில் வந்து அல்லாஹ் பெரிய அளவுக்கு அது விரும்புகிற ஒரு விஷயம் இல்லாட்டாலும் நேர்ச்சைன்ற அம்சம் இஸ்லாத்தில் இருக்குது. நேர்ச்சை செய்வ செய்வதாக இருந்தால் நேர்ச்சை செய்தால் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அப்படி நேர்ச்சை செஞ்சு நிறைவேற்றமாக விட்டுட்டாங்க அப்படின்னா அதற்கு பரிகாரத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். இதுக்கு பரிகாரம் என்று இருக்கின்றது, அந்த பரிகாரத்தை செய்யணும். இதுதான் நேர்ச்சையினுடைய சட்டம். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் அறுத்து பலியிடுதல் சம்பந்தமான பாடம், அடுத்து பிரார்த்தனை போன்ற பாடங்களை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்க்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திஹி.